ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம varagarisi மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதில் இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே செய்யலாம். சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் காப்படி அளவுக்கு இட்லி அரிசி, ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அரை காப்படி அளவுக்கு கருப்பு உளுந்து, தோல் உளுந்து தான் எடுத்திருக்கேன். அதை நம்ம தோல் நீக்கிட்டு நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெள்ளை உளுந்தை விட இந்த கருப்பு உளுந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் நம்ம காப்படி அரிசி எடுத்திருந்தோம் இல்லையா, இட்லி அரிசி, அதே அளவுக்கு காப்படி நம்ம varagarisi எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போது இந்த வரகரிசியில் நிறைய அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால் அதை நல்லா கழுவிட்டு நம்ம இட்லிக்கு அரைக்கிறதுக்கு தண்ணி பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம மாவு அரைக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போயே இந்த வெந்தயத்தையும் அதே மாதிரி சமையலுக்கு பயன்படுத்துகிற தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். வரகரிசியில் நிறையா அழுக்குகள்லாம் இருந்துச்சு. அதனால் நல்லா கழுவிட்டு நல்லா பளிச்சுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா கழுவிக்கலாம். சில இடத்துல பாலிஷ்டு ரைஸ் கிடைக்கும் நம்மளுக்கு, அது அப்படியே நம்ம பயன்படுத்த முடியும். ஆனால் அதை விட இந்த மாதிரி தூசியெல்லாம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி அரிசி வாங்கும்போது அது உடம்புக்கும் நல்லது. ரொம்ப தீட்டின அரிசியெல்லாம் வாங்குறத விட. அது நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். கழுவுனோடனே நம்மளுக்கு அரிசியில் கல் இருந்த மாதிரி இருந்ததுனாலும் நம்ம அரிச்சிட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நல்லா உளுந்து ஊறிடுச்சு. இந்த உளுந்தோட இந்த வெந்தயத்தை சேர்த்து நல்லா ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். தெளித்து தெளித்து விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம உளுந்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த லேசாக முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கிரைண்டரில் ஊற்றிட்டோம் இல்லையா, அந்த தண்ணி போதுமான அளவு. தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அப்பப்போ தெளிச்சிக்கலாம். நம்ம கொஞ்சமாக மாவு போடுறதுனால இந்த உளுந்து வெளில தெளிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் வலிச்சு வலிச்சு விட்டு நம்ம எடுத்துக்கலாம். மூடி போடுற கிரைண்டராக இருந்தால் நம்ம மூடி போட்டுடலாம். இல்லாட்டினா நம்ம பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் வலிச்சு விட்டோம்னா நம்ம ரொம்ப தெளிக்காது. நல்லா பட்டு போல் நல்லா கல் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது இந்த அரிசியெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. varagarisi ஊற வச்சுருந்த தண்ணியை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இட்லி அரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதையும் அது கூட சேர்த்து ஒன்றா அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரையணும். நைஸாக அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம உளுந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்தே நம்ம அரைச்சி ஒரு ஓட்டை ஓட்டிடலாம். ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் போல் சேர்ந்து ஓடுனுச்சுன்னா எல்லாம் ஒன்று கலந்து வந்துடும். நம்ம கையால் கரைக்கிறதுனாலும் கரைக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிரைண்டரில் கரைக்கும் போது நம்மளுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு ஒன்றா நல்லா ஸ்மூத்தாக நல்லா ஈவனாக கலந்து வரும் நம்மளுக்கு.
அதுக்கு நல்லா ஒன்று பட்டோன்னே நம்ம வலிச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இது ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் புளிக்கணும். நம்ம கையால் கரைச்சி வச்சோம்னா 5-6 மணி நேரத்தில் புளிச்சிரும். அதுமாதிரி இந்த கிளைமேட்டு இதெல்லாம் பொறுத்தும் நம்மளுக்கு கொஞ்சம் கூட குறைச்சி நேரம் ஆகும். அதில் கிரைண்டர் அலசி கொஞ்சம் தண்ணி வச்சுருந்தேன். அந்த மாவை இதில் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னு, அந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். நம்ம தோசை வேணால் ஊற்றலாம், ஆனால் இட்லி ஊற்ற முடியாது. இந்த சிறுதானிய அரிசிகள் மூலமாக நம்ம இட்லியெல்லாம் நம்ம செய்யும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா இட்லி வரும். இந்த அளவை விட இன்னும் கெட்டியாக இருந்ததுன்னா நல்லா இட்லி பந்து பந்தாக வரும் நம்மளுக்கு. ஒரு 5-6 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நல்லா புளிச்சு வந்தது. இதுக்கப்புறம் நம்ம அதில் இட்லி, பணியாரம், இனிப்பு பணியாரம், தோசை, ஆனியன் தோசை கூட ஊற்றலாம். அந்த வரகரிசிலே உரப்படெல்லாம் கூட நம்ம சேனலில் recipes போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ரொம்பவே உடம்புக்கு நல்லது இந்த சிறுதானிய அரிசிகள்லாம் நம்ம சாப்பிடும்போது. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நான் கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து எல்லாத்தையும் செஞ்சு காமிக்க போகிறேன். நிறைய அளவில் நான் செய்ய போகிறது கிடையாது. அதனால் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதில் கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்சுருக்க varagarisi மாவை அதில் சேர்த்து பணியாரம் ஊற்றிடலாம். இப்போ இதை ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அதில் இட்லியும் ஊற்றிடலாம். நம்ம கொஞ்சமாக இட்லி ஊற்றி காமிக்கிறேன். ஒரு சின்ன கொஞ்சமாக ஊற்றுறதுனால ஒரு எண்ணெய் சட்டி மாதிரி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் இட்லி தட்டில் லேசாக எண்ணெய் தேய்ச்சிட்டு அதில் நம்ம இட்லி ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு சிம்மில் வச்சு நல்லா ஒரு தட்டுங்கிறதுனால ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். சிம்மில் வச்சுட்டு வேக வச்சிங்கன்னா மூடி போட்டு வெந்துடும். வரகரிசியில் நிறைய நன்மைகள் இருக்குது. மாதவிடாய் கோளாறுகள், மாதவிடாய் சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அதில் தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு ரெமடி கிடைக்கும். இந்த varagarisi சாப்பிடும்போது நம்மளுக்கு எல்லா பிரச்சனைகளுமே தீரும், இந்த மாதவிடாய் சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே. இப்போது ஒரு பணியார குழியில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கார பணியார மாவை அதில் அப்படியே ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு மூடி போட்டு வேக வைக்கும்போது நல்லா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும், நல்லா வெந்தும் வரும். அழகாக பேந்து வருது பாருங்கள். நல்லா எல்லாத்தையும் அப்படியே திருப்பி போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நல்லா எடுத்துட வேண்டியதான். நல்லா பொன்னிறமாக நல்லா சூப்பராக இருக்குது. இந்த varagarisi சாப்பிடும்போது நம்மளுக்கு சிறுநீரக கற்கள்லாம் வராமல் அளவுக்கு தடுக்கும். அதே மாதிரி இந்த சிறுநீரகத்தை நல்லா ஃபங்க்ஷன் பண்ண வைக்கும். நம்மளுக்கு ரத்த ஓட்டம்லாம் நம்ம உடம்புல நல்லா சீராக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வச்சிட வேண்டியதான். இதில் இனிப்பு பணியாரமும் செய்யலாம். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக நாட்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். அந்த நாட்டு சர்க்கரை நம்ம உடச்சி வெல்லமாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆனால் கொஞ்சம் நேரம் ஊறினா தான் அது நல்லா கரைஞ்சி வரும். இதுவுமே கொஞ்சம் கலந்துட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமாவது இருந்தால் தான் நல்லா ஈவனாக கலந்து வரும். மீதி இருக்க எல்லா மாவையும் ஊற்றியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கோல்டன் கலரில் நல்லா சூப்பராக இருக்குது. மொறு மொறுன்னு மேலே பார்க்கவே நல்லா சாப்பிடும் போதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது இந்த இனிப்பு பணியாரத்தையும் நம்ம ஊற்றிடலாம். இனிப்பு பணியாரம் ஊற்றும் போது நம்ம நெய் ஊற்றி கூட ஊற்றலாம். அது நெய் ஊற்றி நம்ம ஊற்றும் போது நம்ம இன்னும் வாசனையாக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஊற்றிட்டு அப்படியே அதில் ஒன்று ஒன்றா ஊற்றிட வேண்டியதான். எல்லாத்தையுமே நம்ம சிம்மில் வச்சுட்டு செய்யணும். ஏன்னா வேகமாக வச்சோம்னா நம்மளுக்கு கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் சிம்மில் வச்சு எல்லாத்தையும் செய்யணும். அது மாதிரி நடுவில் உள்ள குழி வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ஏன்னா தீக்கு நேரடியாக இருக்கிறதுனால. இப்போ இட்லி நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. வெளியில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஸ்பூனால் எடுத்துடலாம். இது பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா மூடினோன்னா ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நடுவில் உள்ள குழி வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடுங்கிறதுனால மற்ற ஓரத்தில் உள்ள குழியில் உள்ள பணியாரத்தை கூட நடுவில் மாற்றி விட்டு நடுவில் உள்ளதை ஓரத்தில் மாற்றி விடலாம். அப்போ இன்னும் நல்லா மற்ற குழியில் உள்ள பணியாரமும் சீக்கிரமாக வெந்து வரும் நம்மளுக்கு. இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் அப்படியே அது ஒரு தட்டுக்கு அப்படியே மாற்றிடலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு கலர்ஃபுல்லாக. இதே மாதிரியே நம்ம varagarisi தோசையும் அழகாக ஊற்றிடலாம். நம்ம அரைச்சதில் இந்த கிரைண்டரில் மீதி தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணி கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். varagarisi மாவு அரைச்சிட்டு அதை அலசி வைப்போம் இல்லையா கிரைண்டர் தண்ணி, அந்த தண்ணியை கூட இப்போ தோசை ஊற்றும் போது அதில் கலந்து ஊற்றினோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா தண்ணியாக கரைச்சிக்கிட்டு நம்ம தோசை ஊற்றும் போது நல்லாவே மொறு மொறுன்னு இருக்கும். இதில் நம்ம முடக்கத்தான் இலையெல்லாம் அரைச்சி கூட இந்த அரிசி மாவு தோசையிலே கூட நம்ம ஊற்றலாம். நம்ம நார்மலாக அரிசி மாவு தோசைலாம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரியே நம்ம இந்த varagarisi மாவில் இல்லை எந்த சிறுதானிய அரிசி மாவில் கூட நம்ம கலந்து இந்த தோசை முடக்கத்தான் தோசை கூட ஊற்றலாம். வெங்காய தோசை ஊற்றினாலும் நல்லா சூப்பராக இருக்கும். இதிலே நம்ம சேனலில் varagarisi உரப்படைக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு போட்டிருக்கேன். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும் அது. இது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த தோசை இட்லிக்கெலாம் வந்து சட்னி, சாம்பார், அதுக்கப்புறம் நல்லா காரசாரமான சட்னிஸ்லாம் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னி, கார சட்னிலாம் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.